வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது பிறப்பு சான்று ஏழு தினங்களில் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை பிறப்பிறப்பு பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஒரு திருத்தம் செய்து மத்திய அரசு கொண்டு வந்தது. அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏழு தினங்களுக்குள் பிறப்புச் சான்று வழங்கப்பட வேண்டும் என்று திருத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த திருத்தம் செய்யப்பட்டதை அடிப்படையாக கொண்டு நடைமுறையில் ஏழு தினங்களுக்குள் பிறப்புச் சான்று வழங்கப்படுகிறதா என்று பார்க்கின்ற பட்சத்தில் அது இல்லை என்பதுதான் உண்மை. அதனால்தான் மீண்டும் மத்திய அரசு பிறப்புச் சான்றை ஏழு தினங்களுக்குள் கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதத்தை அனைத்து மாநில அரசுகளுக்கும் அனுப்பியிருக்கிறது. அந்த கடிதத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட உத்தரவு பற்றிய விஷயங்களை பார்க்கலாம். ஆனால் அந்த பிறப்பிறப்பு பதிவுச் சட்டம் கொண்டு வரப்பட்டதற்கு பிறகு எனது உடன் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நண்பருடைய பேத்திக்கு பிறப்புச் சான்று ஏழு தினங்களுக்குள் கொடுக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தை தனியார் மருத்துவமனையில் தான் பிறந்தது. பிறக்கின்ற போது அந்த பிறப்புச் சான்று சம்பந்தமான தகவலை கொடுக்கக்கூடியவர் அதுக்குரிய மருத்துவர். அவர் குழந்தை பிறந்த தேதியை தவறாக பதிவு செய்துவிட்டார். அது விண்ணப்பித்து கேட்கின்ற பட்சத்தில் எங்களுக்கு தெரிய வந்ததனால் அதனால் எண்ணற்ற இடர்பாடுகள் இருந்தது. அது அனைத்தும் என்னால் சரி செய்யப்பட்டு அதுக்கு உரிய சான்றை வழங்குவதற்கு அனைத்து வகையான முன்னெடுப்புகளும் செய்து அந்த குழந்தைக்கு அந்த சான்றை சரியான முறையில் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது பற்றிய வீடியோவை நான் இந்த வீடியோவுக்கு அடுத்தபடியாக பதிவு செய்யக்கூடியதில் பதிவு செய்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். வாங்க, இப்போ மத்திய அரசு மாநில அரசுக்கு என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது என்ற விஷயத்தை பார்க்கலாம். சென்னை, குழந்தை பெற்றெடுத்த பிறகு அந்த தாய் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகும் முன்னரே அவருக்கு பிறப்புச் சான்றிதழ் வழங்கிவிட வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இது குறித்து இந்திய பதிவாளர் ஜெனரல் தற்போது அனைத்து மாநில அரசுகளுக்கும் பிறப்பு சான்றிதழ் குறித்து கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறது. நம்முடைய நாட்டை பொறுத்தவரை பிறப்பு மற்றும் இறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதின் கீழ் பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட்டு வருகிறது. பிறப்பு இறப்பு நிகழ்வுகளை அவை நடந்த உடனேயே பதிவு செய்ய வேண்டும் என்பது அரசின் சட்டமாகும். இது ஏற்கனவே நடைமுறையிலும் உள்ளது. குழந்தை எந்த ஊர் மருத்துவமனையில் பிறக்கிறதோ அந்த ஊர் பிறப்பு இறப்பு பதிவாளர் மூலம்தான் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க முடியும். பெற்றோரின் வசிப்பிடத்தில் இருந்து குழந்தைகளின் சான்றிதழுக்கு விண்ணப்பிக்க முடியாது என்பது விதியாக உள்ளது. பிறப்புச் சான்றிதழ் அவசியம். பெற்றோரின் பிறப்புச் சான்றிதழ்கள், பெற்றோரின் திருமணச் சான்றிதழ், மருத்துவமனையிலிருந்து குழந்தை பிறந்தது குறித்து வழங்கப்பட்ட கடிதத்தின் சான்று, பெற்றோரின் அடையாளச் சான்று போன்றவை ஆவணங்களாக தந்து பிறப்புச் சான்றிதழ் பெற்றுக்கொள்ளலாம். தற்போது பிறப்புச் சான்றிதழ் நாட்டின் முக்கிய சேவைகள் அனைத்திற்கும் ஒரே ஆவணமாகிவிட்டது. ஆதார் அட்டை, கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை, வாக்காளர் பட்டியல் தயாரித்தல், டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் வழங்குதல், அரசு பணிகளுக்கான நியமனம் போன்ற சேவைகளுக்கு பிறப்புச் சான்றிதழ் பயன்படுத்தப்படும். புதிய விதிமுறைகள். திருமண பதிவு உள்ளிட்ட பல்வேறு சேவைகளுக்கு விண்ணப்பிக்கவும் இந்த பிறப்புச் சான்றிதழ் ஆவணமாக பயன்படுத்தலாம். ஆன்லைன் வழியாக மத்திய அரசின் வெப்சைட்களில் இந்த பிறப்புச் சான்றிதழ்களை டவுன்லோட் செய்து கொள்ளவும் முடியும். கடந்த மார்ச் மாதம் பாஸ்போர்ட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது விதிகளில் மத்திய வெளியுறவு அமைச்சகம் திருத்தம் செய்திருந்தது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிறந்தவர்கள் புதிதாக பாஸ்போர்ட் பெறுவதற்கு பிறப்புச் சான்றிதழ் கட்டாயம் என்றும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஒன்றுக்கு முன்பு பிறந்தவர்களுக்கு இத்தகைய பிறப்புச் சான்றிதழ் தேவை இல்லை என்றும் கூறியிருந்தது நினைவிருக்கலாம். மத்திய அரசு அதிரடி. இந்நிலையில் மத்திய அரசு முக்கிய உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருக்கிறது. அதன்படி புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படும் முன்பாகவே பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்திய பதிவாளர் general Registrar General of India R G I தற்போது அனைத்து மாநில அரசுகளுக்கும் பிறப்புச் சான்றிதழ் குறித்து முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது குறித்து இந்திய பதிவாளர் ஜெனரல் கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கிறது. அந்த கடிதத்தில் இந்தியா முழுவதும் உள்ள அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் குழந்தை பிறப்பு பதிவு மையங்களாக செயல்படும் நிலையில் பிறப்புச் சான்றிதழின் பயன்பாடு சமீபகாலமாக பன்மடங்கு அதிகரித்துள்ளதால் உடனடியாக பிறப்பு சான்றிதழை வழங்குவதன் முக்கியத்துவத்தை உணர வேண்டும், தாய்மார்களிடம் வழங்க வேண்டும். எனவே புதிதாக பிறந்த குழந்தைகள் மருத்துவமனைகளில் இருந்து, குறிப்பாக அரசு மருத்துவமனைகளில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்படுவதற்கு முன்பு அவர்களின் தாய்மார்களிடம் பிறப்பு சான்றிதழ்கள் வழங்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பிறப்பு பதிவு முடிந்தவுடன் பிறப்பு சான்றிதழ் பதிவாளர் உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் மின்னணு அல்லது பிற வடிவத்தில் பிறப்புச் சான்றிதழை ஏழு நாட்களுக்குள் வழங்க வேண்டும். ஐம்பது சதவிகித குழந்தை பிறப்புகள் நடக்கும் அரசு மருத்துவமனைகள் பிறப்புச் சான்றிதழ் விரைந்து வழங்க வேண்டும். ஏழு நாட்களுக்குள் சான்றிதழ். தேசிய மக்கள் தொகை பதிவேடு, ரேஷன் கார்டுகள், சொத்து பதிவு மற்றும் வாக்காளர் பட்டியல்களை புதுப்பிக்க இந்த ஒருங்கிணைந்த தரவுகளும் பயன்படுத்தப்படும். இது குடிமக்களுக்கு தேவையான வசதியை ஏற்படுத்தும் என்று அந்த கடிதத்தில் இந்திய பதிவாளர் அலுவலகம் அறிவித்திருக்கிறது. சபாஸ் முடிவு. பிறந்த குழந்தைகளில் சுமார் பத்து சதவீதம் பேர் பிறப்புச் சான்றிதழ் பெறுவதில்லை என ஆர்ஜிஐ ஏற்கனவே ஆய்வு ஒன்றில் தெரிவித்திருந்தது. அதனால்தான் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகள் பிறப்பு மற்றும் இறப்பை இருபத்தி ஒரு நாட்களில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்தும் கூட இந்த விதியை சரியாக பின்பற்றுவதில்லை என்றும் குற்றம் சாட்டியிருந்தது. இந்த நிலையில் ஒரே வாரத்தில் பிறப்புச் சான்றிதழ் வழங்க வேண்டும் என்ற உத்தரவு பெருத்த கவனம் பெற்று வருகிறது. இந்த உத்தரவை நான் வரவேற்கிறேன். மிக்க மகிழ்ச்சியுடன் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனாலும் பிறப்பிறப்பு பதிவுச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இருபத்தி ஓரு நாட்களில் சான்றுகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அந்த சான்றிதழ் வழங்குவதற்கு காலதாமதம் ஏற்படுத்தினாலோ அல்லது வழங்க மறுத்தாலோ அல்லது வழங்கவே இல்லாமல் இருந்தாலோ அவர்கள் மீது பிரிவு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தின் கீழ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத இருக்கிற ஒரே காரணத்தினால தான் அந்த அலட்சியங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இப்போ மூன்று வாரங்களில் கொடுக்க வேண்டியதாக சொல்லப்பட்ட அதே சான்றை ஒரே வாரத்தில் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க. இதுவும் இந்திய பதிவாளர் அவருடைய கவனத்திற்கு வரப்பெற்றதாகவும் சொல்லியிருக்கிறீங்க. அதாவது ஆய்வில் உரிய காலத்தில் கொடுக்கவில்லை என்பது தெரிகிறது அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறது. ஆகையால் தயவு செய்து இந்த பிறப்பு இறப்பு சான்றுகளை தெளிவான முறையில் வழங்க மறுக்கிறாங்க, காலதாமதம் ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கா அந்த சட்டப்பிரிவு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்தை பயன்படுத்தி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில் மட்டுமே இந்த உத்தரவுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு மரியாதையும் கிடைக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் திருத்தப்பட்ட சட்டத்தின்படி ஏழு தினங்களுக்குள் பிறப்புச் சான்று தராததாலும் பிழையான தேதியை பதிவு செய்யப்பட்டதனால் ஏற்பட்ட விளைவுகள் பற்றி நான் முன்னாடியே சொல்லியது போல அடுத்த வீடியோவில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.